Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நீங்க பார்க்க போறது நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸுங்க. நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல சூப்பர் சூப்பரான உங்களுக்கு வந்து சாரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே 395. லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டிருந்தப்ப கமெண்ட்ல ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, நான் வந்து 20 சாரி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால தான் நீங்க போய் பர்ச்சேஸ் பண்றீங்க. ஸோ அதை கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பி. ஸோ உங்களுக்கு இன் ஃபியூச்சர்ல எந்த மாதிரி ரிலேட்டடான கண்டென்ட் நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சம்பந்தமாவே நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டே இருப்போங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பல்லுவோட கொடுத்துருக்கிற கலெக்ஷன்ஸ் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் வருது. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ 500 600க்கு கொடுத்துட்டு இருந்த சாரீ, அதாவது ஒவ்வொரு சாரிலையுமே 2 பீஸ் 3 பீஸ் மிச்சம் ஆகும் இல்லையா, அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து புக் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். பாருங்க, தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான அப்டேட்டோட உங்களை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்துருங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு எல்லா சாரியுமே ஒரே ரேட்டு தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து டிஃப்ரென்ஷியேட் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். எல்லா சாரீஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, இந்த பெப்சி ப்ளூ வித் இந்த வாடாமல்லி கலர் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு நீங்க வந்து வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இதெல்லாம் நல்ல ஒரு சாண்டில் கலர்ல கொடுத்துருந்தாங்கங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்ல ஒரு மைல்டான கலரு. எல்லாமே 395. நான் உங்களுக்கு இதுக்கும் எல்லாத்தையும் ரேட்டை காமிச்சுதான் காமிக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்தது கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே பக்காவா ரீசனபிளான ரேட்ல தாங்க கொடுத்துருந்தாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இது நல்ல ஒரு பிங்க் ஷேடுல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து பாத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, பிஸ்தா கிரீன் வித் பார்டரோட உங்களுக்கு வர கலெக்ஷன்ஸ். பிளவுஸும் வித் பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோங்க. எந்த சாரியுமே வித்தவுட் பிளவுஸ் நம்ம போடல. இதெல்லாம் நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு மைல்டான கலர்ஸோட உங்களுக்கு வந்து வருதுங்க. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் தொடர்ந்து. இந்த பிங்க் ஷேட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு பீச் கலருங்க இது. ரொம்ப சூப்பரான அழகான ஒரு பீச் கலர். ஸோ பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர்வான கலர்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிரே வித் கிரீன் பார்டரோட 395க்கு நல்ல ஒரு டார்க் கிரேல வந்து வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இது வந்து நல்ல ஒரு லாவெண்டர் ஷேடுல வந்து வருதுங்க. பிளவுஸோடயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் ஷேடுல தான் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ரேட்டை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க நம்ம வந்து வீடியோல போட்டிருக்கோம். ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுற வரையில இருக்கணும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இன்னொன்னு ஆஃபர் கலெக்ஷன்ஸுமே கவர் பண்ணிட்டு இருக்கோங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எடுத்தாதாங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ரீசனுக்காக ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம கவர் பண்றோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம பேஜுக்கும் ஒரு ஃபாலோ அப் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு அடுத்த வீடியோலையும் நான் பார்க்க வரேன். இந்த மாதிரி ரேட் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே பெஸ்ட் ரேட்ல வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தேடிட்டு இருக்கோம். ஸோ பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனோட வருது. 395. இது பாருங்க, உங்களுக்கு ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி பார்டர்லெஸ் சாரீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பார்டர்லெஸ் சாரீ. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பீஸ் வந்துச்சு, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்ப இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட உங்களுக்கு வந்துடும், பல்லுவும் கான்ட்ராஸ்டா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அழகா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸோட வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஜஸ்ட் 395 மட்டும்தான். ஸோ ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. ஜஸ்ட் 395 மட்டும்தான். 395க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை பார்க்க.